ஹலோ வாய்ஸ், நான் தான் உங்கள் மஹி குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே நம்ம புல் வீடியோ எதுவும் போகிறதில்ல. நம்ம கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் புல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நீங்கள் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் வந்து பவானிசாகர்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் பக்கத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். அந்த டேமுக்கு சைடில் உள்ள அணை, அதாவது பூங்கா, பெரிய பூங்கா அது. அந்த பூங்கா பக்கத்தில் அங்கே வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்துடாமல் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் இந்த ஏரியாவை பாருங்கள். அதுக்கு என்ட்ரன்ஸ் எப்படி welcome பண்ணுறா பாருங்களா. இந்த பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை பசேருன்னு சொல்லிட்டு அருமையாக எல்லாமே பார்க்குறதுக்கு கண் குளிர்ச்சியாகவும் இருக்குது. பார்த்தீங்களா, இதான் என்ட்ரன்ஸு. ஏதோ ஹருமன்லேருந்து ஒரு ஃபோர்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல அந்த இது சிம்பிளாக அது. பார்த்தீங்களா, எல்லா சைடுமே பச்சை பச்சைன்னு தான் இருக்குது. பார்க்குறது இந்த சைடு போகும்போது கொஞ்சம் ரொம்ப ஏற்கனவே வந்து இந்த சைடு உள்ளுக்கு அதிகமாக போக முடியல. சரி, இந்த சைடு வந்து இப்போ ஃப்ரீயாக வந்ததுனால இந்த வீடியோ எடுத்து போகலாமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்குன்னு தெரியுமே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டைனோசர் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க டைனோசர். பார்த்தீங்களா, நேச்சராகவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ நேச்சராக நம்ம டைனோசர் வந்து எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நேச்சராகவே இருக்குது. எல்லாருமே செல்ஃபின்னு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. மேலே ஏற அலோடு இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு ஆனால் நேச்சராக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, இது பிளேயிங்ஸ் தான் இருக்குது. அதாவது நம்ம நார்மலாக பூங்கெல்லாம் வச்சுருப்போம், வச்சுட்டு விளாண்டு இருப்பாங்களே காசு கட்டி நம்ம பிளேயிங் இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரீயாகவும் இருக்குது. நீங்கள் எதுலமா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நானும் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, இல்லாட்ட எடுத்து போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக நான் எடுத்து போகிறேன். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் போய் நல்லா பாருங்கள். ஏன்னா சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா மன அமைதியாக, நல்லா இயற்கை காற்றுகள் சூழல் நல்லா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ ஃபுல்லாக புல், அந்த இது இலைகள் சூழ்ந்து ஃபுல்லாகவே ஒரு வீடு மட்டும் சூப்பராக அழகாக இருக்குது. இந்த சைடு தான், இந்த சைடு உள்ளுக்க போனோம்னா பிள்ளைங்களை வந்து எல்லாமே காசு கட்டி ப்ளே பண்ணி விளாட்றாப்புல. எல்லாம் சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு எல்லாமே. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்களா, இது வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் வந்து நேச்சுராக நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்ற முறையில் ஒரு அம்மா வந்து சேலை ஒடிஞ்சு பார்த்தீங்களா, கையில் பார்த்தீங்களா ஏதோ ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க. பேர் எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் டேமு. பார்த்தீங்களா, டேமில் வந்து லைட்டான தண்ணி வருது. என்ன இருந்தாலும் பயம் இல்லாமல் ரெண்டு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க போட்டில். எவ்வளோ பாருங்க, ரொம்ப லாங்கில் இருக்குது. நான் சூம் பண்ணி பார்த்தேன்னா இந்த அளவு எனக்கு தெரியுது. பயமே இல்லை. ஆனால் எப்படி பயம் இல்லாமல் பாருங்க. நம்ம நார்மலாக அந்த தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கே பயப்படுவோம். ஆனால் தண்ணி வந்து அலை போயிட்டுருக்கு, நார்மலாக போயிட்டுருக்கு. ஆனால் அதுலேயுமே பயம் இல்லாமல் மலை வலையை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இதுக்கு ஒரு கெத்து தான் பார்த்தீங்களா. மாதிரி இதான் வந்து நம்ம தண்ணியோட அடி மட்டம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்ல, அதோட மட்டம் இது. இதில் வந்து இது இவ்வளோன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்களா, இது வந்து அந்த தண்ணினை ஓப்பன் பண்ணி விடுவாங்களே, அந்த தண்ணி ஓப்பன் பண்ணுற வந்து அந்த சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே இங்கே தான் இருக்குது. பழமையான இது நினைக்கிறேன்.
எல்லாமே பழைய இரும்பில் தான் உள்ளது எல்லாமே. இதெல்லாம் பழைய ஆங்கில காலத்தில் உள்ளது. இதெல்லாம் அவங்க கட்டின ஆங்கில காலத்தில் கட்டினது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னமும் எதுவுமே பழுதடையாமல் நீட்டாக அழகாக செம்மையாக இருக்குது. பாருங்க, 1948லேயே கட்டியிருக்காங்க. அதான் ஆங்கில காலத்தை கட்டினது. 1947 வந்து நம்ம சுதந்திரம் கிடச்சிருக்கு. அந்த காலத்தில் கிடச்சிருக்கு, கட்டியிருக்காங்க. உடனே கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு வருஷம் உடனே கட்டியிருக்க முடியாதுல்ல. கேட்டுனா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கல்லால் ஆனது. இன்னமும் எந்த ஒரு சேதாரமும் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. பாருங்க, இந்த இடம் தான் முக்கியமான இடம். இந்த தெரியுதுல, இதில் தண்ணி வரும், திறந்து விடுவாங்க. இது தண்ணி இல்லாதனால திறந்து விடலன்னு நினைக்கிறேன். கேட்டாக்க இப்போ இல்லை தம்பி, ஆடி 18 தான் திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, தண்ணியே போகல. தண்ணி கொஞ்ச நேரம் மட்டம் பண்ணால் பயங்கரமாக வரும். சவுண்டே பயங்கரமாக வரும். இந்த தெரியுதுல, அதில் தான் தண்ணி வரும். தண்ணி வரல, லைட்டாக தான் லீக் ஆகிட்டு இருக்கு. அதை பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க, சுத்தமாக தண்ணி வரல. ஆடி 18க்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். ஃபுல்லாக கேட் போட்டு தான் இருக்காங்க, யாருக்குமே அலோடு இல்லை. ஏன்னா ரொம்ப டெத்து நடந்ததுனால ஃபுல்லாக கேட்டு. இப்போ என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கிருஷ்ணன் சிலை இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதை தாண்டி தான் அந்த இதுக்குள்ளே போக முடியும். பாருங்களா, எவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே செல்ஃபி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான் அந்த அணை. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. தண்ணி இதோ கம்மியாக, இதோட டபுள் மடங்கு வருமா. நம்ம பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக அந்த பில்டிங்கே மூடுற அளவுக்கு கூட தண்ணி வருமா. நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குப்பா நமக்குதான். பாருங்க, அந்த டேம் இருந்தாக்க பாருங்க, எல்லாம் தண்ணி வரும். நம்ம இதில் இறங்கவே பயப்படுறோம். ஆனால் ரெண்டு பேரும் இதில் வந்து மீனை பிடிச்சிருக்காங்க போட்டில். எவ்வளோ கெத்து பார்த்தீங்களா. இது வந்து மேலு, அந்த அணையோட மேல் பரப்பு. இது வந்து ஆடி 18 அன்னைக்கு மட்டும் திறப்பாங்க, வேறு என்னைக்கு திற மாட்டாங்க. வருஷத்தில் ஒரு நாளையும் திறப்பாங்களாம். திறந்தாலும் இந்த சைடு இல்லாமல் கேரளா பார்டரு பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருக்கும். நான் ஒரு தடவை போன வருஷத்துக்கு போயிருந்தேன், நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்குது. ஆடி 18க்கு யாராவது வந்தீங்கன்னா இந்த சைடு போனீங்கன்னா பாருங்கள், ஓப்பன் பண்ணாங்க மேலே போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்களா பஸ், இதான் அந்த இது பூங்கா. கீழே கீழே பூங்கா போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா பஸ் எப்படி இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பசேருன்னு ஏதோ இயற்கை காட்சிகள் இருந்த பகுதி மட்டும் அமேசான் காடு மாதிரின்னு சொல்ல போனால் பச்சை பசேர்னு இருக்குல்ல எல்லாமே, அதை மட்டும் தான் பாருங்கள் எவ்வளோ வியூவில் எப்படி நல்லா நீட்டாக தெரியும் சொல்லிட்டு. இதில் தான் போட்டில் இதான் போட்டிங் போவாங்க. அந்த போகிறா தெரியுதா உங்களுக்கு? இதுதான் போட்டிங் போவாங்க. அதுக்குள்ளே நம்ம மேலே இருந்து சூம் பண்ணி இப்போ காட்டுறோம், அது அப்போ உங்களுக்கு தெரியுது எப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்காண்ணா. நீங்கள் மறந்துடாமல் இந்த சைடு பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பச்சை பசேர்னு எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ஆளுகள் நடந்து போவோம். இதெல்லாம் காட்டுப்பகுதி. இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ராக்கெட் மாதிரி சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. நேச்சுரலாக ராக்கெட் மாதிரியே இருக்குது. ராக்கெட் நினச்சாவே அப்துல் கலாம் ஞாபகம் நம்மளுக்கு வரும். உங்களுக்கு யாரும் ஞாபகம் சொல்லிட்டு கமானில் கமான் பண்ணுங்கள்.
எந்த சைடுமே ஒரு இதே பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பச்சை பச்சை இருந்தேன், எல்லா செடியும் மூலிகை எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதிகமாக லவ்வர்ஸ் தான் பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லவ்வர்ஸ் தான் எல்லாருமே இங்கே டோட்டலாக இருக்கிறது அப்புறமே. அவங்கள நான் வீடியோ எடுக்கலை. பார்த்தீங்கன்னா பஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான் போயிட்டுருக்கோம்.
ராம இருந்துக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன். ஏங்க அவன் கத்தோல அது மாதிரி
தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் விலங்குகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வர டயத்தில் வந்துடாம.
அமேசான் காடு மாதிரி இருக்குல்ல.
அதே மாதிரி அந்த சைடு வர தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்க சும்மா போட்டி வாங்க.
வந்தால் கொஞ்சம் இடத்த மட்டும் அசுத்தம் பண்ணாமல் கொஞ்சம் இருங்க.
கார்த்திக் இருக்கான் தெரியுமா?
ஏன்னா இப்போ எல்லாமே ஃபேமஸான இடம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அசுத்தம் பண்ணிடுறாங்க.
கார்த்திக் வாடா.
அதை ரெடி பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம நார்மலாக சாப்பிட்றோம்ல, அதை வந்து நம்ம டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல போட போகிறோம், அவ்வளோதான். அது நம்ம எவ்வளோ பண்ணுறோம், இது பண்ண மாட்டோம்னு இல்லை, நம்ம கேர்லெஸ் அது பண்ணாமல் இருக்கிறது. கொஞ்சம் அதை மட்டும் அசுத்தமாக பண்ணாமல் நீட்டாக சுத்தமாக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா இந்த ரோடுனா எப்படி பார்த்தீங்களா, ரோடு போட்டு நம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம போகிறவங்கலாம் எல்லாமே அசுத்தம் பண்ணிட்டாங்க. டவுன் ஷேப்பில் நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், நல்லா அருமையான பிளேஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த ஏரியாவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அட்ரஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்டான அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதான் சரி நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாருக்குமே காட்டலாம்னு சொல்லிட்டு இந்த இதை போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா பஸ் ரெண்டு காளை மாடு எப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. நேச்சுராகவே இருக்குது, ரெண்டுமே சண்டை போடுறாப்புல. எல்லாமே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்களோட நம்ம குழந்தைகளோட போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு எல்லாமே இருக்கும். ஆலமரம்னா பார்த்தீங்களா பழமையான ஆலமரம், எல்லாமே இயற்கை. இதுக்குள்ளே அதாவது இதுக்குள்ளே போனோம்ங்களே ஊட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஊட்டியில் வந்து குளு குளுன்னு இருக்கும், அதே இதுதான் இங்கே இருக்கும். ஆனால் இயற்கை காற்று எல்லாமே மூலிகை காற்று உள்ளது எல்லாமே.
யாரு யூடியூப்ல பாரு, நான் களி களி ஊத்துவோம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்டு, பார்த்தீங்களா சின்ன பசங்களை விட்டுட்டு பெரிய ஆடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ என்ஜாயாக விளாட்றான் பாருங்க. ஆனால் சரி ஒரு ஃப்ரெண்டுங்கிட்ட ஒன்று விளாட்றான் பாருங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்களா அந்த ஒன்று காட்டு எருமைன்னு சொல்லுவோம்ல, அது அதோட வீடியோ. அதெல்லாம் இது எல்லாமே இங்கே இருக்கிறதுனால எல்லாமே சிலையாகவே அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா ஃபீனிக்ஸ் வர மாட்டான், நீட்டாக அழகாக இருக்குது. நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்குனா அருமையான பிளேஸ் இதுதான். எப்படி ரெக்கையை வச்சு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் சூப்பர் இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டு மீன் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. நம்ம எடுத்து.